நாகராஜின் ரோபோ என்ட்ரி. கோயம்பேடு மார்க்கெட் பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருந்தது. வடிவேலு கடையில் ஈயாடி கொண்டிருக்க எதிரே இருந்த நாகராஜ் ஃப்ரூட் வேர்ல்ட் திருவிழா கோலம் பூண்டிருந்தது. காரணம், நாகராஜ் ஜெர்மனியில் இருந்து இறக்குமதி செய்திருந்த ஒரு ரோபோட்டிக் ஜூஸ் மிஷின். நாகராஜ் மைக்கேல் கர்ஜித்தார். கையால் பிழிஞ்சா கிருமி வரும், இது டச் ஃப்ரீ ரோபோ ஜூஸ். பழத்தை போட்டா தோலை உரிச்சு விதையை எடுத்து ஜூஸ் மட்டும் தரும். விலை வெறும் 50 ரூபாய். அந்த மெஷின் சத்தமே இல்லாமல் மின்னல் வேகத்தில் ஜூஸ் போட்டது. மக்கள் ஆச்சரியத்துடன் அதை வேடிக்கை பார்த்து ஜூஸ் குடித்தனர். வடிவேலுவின் நடுக்கம். வடிவேலு வியர்த்து விறுவிறுத்து போய் நின்றார். சிவா, முடிஞ்சுடா, அவன் லட்சக்கணக்கில் போட்டு மிஷின் வாங்கியிருக்கான், இனி எவன் நம்ம கடைக்கு வருவான்? பேசாம நாமளும் வட்டிக்கு கடன் வாங்கி ஒரு மிஷின் போட்டுடுவோமா என்றார் பதற்றமாக. சிவா அமைதியாக ஒரு ஆப்பிளை தொடைத்து கொண்டு சிரித்தார். அண்ணாச்சே, பதறாதீங்க, நாகராஜ் வாங்கியிருக்கிறது மிஷின் இல்லை, அது ஒரு பொறி. எனக்கு ஒரு கதை ஞாபகம் வருது, கேளுங்க. சிவாவின் குட்டி கதை. சிவா வடிவேலுவிடம் அந்த குட்டி கதையை சொல்ல ஆரம்பித்தார். ஒரு ஊர்ல ஒரு பெரிய பணக்காரர் இருந்தாராம். அவருக்கு ஒரு ஆசை, தன் வீட்டு வாசல்ல எல்லாரும் திரும்பி பார்க்கிற மாதிரி ஒரு சிலை வைக்கணும்னு. ஒரு வியாபாரி வந்து ஒரு அற்புதமான உலோக சிலையை காட்டினானாம். அந்த சிலையோட ஸ்பெஷல் என்னன்னா, வெயில் அடிச்சா தங்க கலர்லையும் நிலா வெளிச்சத்துல வெள்ளி கலர்லையும் மின்னுமா. பணக்காரர் ஆசைப்பட்டு 1000 பொற்காசுகள் கொடுத்து அதை வாங்கினாராம். ஊரே பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க. ஆனா 4-5 நாள்ல ஒரு மழை பெஞ்சது. மழை விட்டதும் பார்த்தா அந்த சிலை கருத்து போய் துரு பிடிச்ச மாதிரி அசிங்கமா மாறிடுச்சாம். பணக்காரர் பதறி போய் அந்த வியாபாரியை பிடிச்சி சத்தம் போட்டாராம். அதுக்கு அந்த வியாபாரி கூலா ஒரு சின்ன டப்பாவை எடுத்து கொடுத்தானாம். ஐயா, இது சாதாரண மழை தண்ணி பட்டா இப்படிதான் ஆகும், இந்த மேஜிக் பவுடரை போட்டு தொடங்க, புதுசு மாதிரி ஆயிடும்னு சொன்னாராம். சரி கொடுன்னு கேட்டா அந்த சின்ன பவுடர் டப்பா விலை 500 பொற்காசுகள். யோசிச்சு பாருங்க அண்ணா, சிலையோட விலையே 1000 தான். ஆனா மாசம் மாசம் அதை பராமரிக்க வாங்குற பவுடர் விலை 2000 ஆகுது. வாங்குற விலையை விட அதை காப்பாத்துற செலவு அதிகம். இதை தான் பிஸ்னஸ்ல ஹிடன் காஸ்ட்னு சொல்லுவாங்க. நிதர்சனம். சிவா கதையை முடித்துவிட்டு எதிரே நாகராஜ் கடையை சுட்டி காட்டினார். அண்ணாச்சே, அந்த பணக்காரர் மாதிரி தான் நம்ம நாகராஜும். அந்த ரோபோ மிஷின் தான் அந்த சிலை, அதுக்கு ஊத்த போற லிக்விடு தான் அந்த பவுடர். அந்த மிஷின் சும்மா ஓடாது, அதுக்கு தினமும் பயோவாஷ் ஜெல் ஊற்றணும், அடிக்கடி ஃபில்டரை மாற்றணும். ஜூஸ் விற்று வர்ற காசு அந்த மிஷினுக்கு ஆயில ஊற்றவே பத்தாது.
இன்னும் ஒரு வாரத்துல பாருங்க, அந்த மிஷின் ஒரு வேஸ்டா ஓரமா நிக்க போகுது. நாகராஜின் திண்டாட்டம். சிவா சொன்னது அப்படியே நடந்தது. நான்காம் நாள் நாகராஜன் கடையில் அந்த மிஷின் நின்று போனது. சர்வீஸ் இன்ஜினியர் வந்தார். இன்ஜினியர், சார், நீங்க லோக்கல் தண்ணி ஊற்றி மிஷினை துரு பிடிக்க வச்சிட்டீங்க. உள்ளே இருக்கிற பிளேடு போச்சு. புது பிளேடு செட்டு விலை 25,000 ரூபாய். அது மட்டும் இல்லை, தினமும் 2000 ரூபாய்க்கு கிளீனிங் ஜெல் வாங்கணும். இல்லைன்னா மிஷின் ஓடாது. நாகராஜ் தலையில் கை வைத்தார். ஒரு நாளைக்கு 2000 ரூபாயா? நான் சம்பாதிக்கிறதே 3000 தான்யா. இதுல 2000 மிஷினுக்கு போனா நான் என்னத்தை திங்கிறது? சிவாவின் வெற்றி. அடுத்த நாள் நாகராஜ் கடையின் வாசலில் அந்த மிஷின் தரப்பாய் போட்டு மூடப்பட்டிருந்தது. ஆனால் சிவாவின் கடையில் கூட்டம் அலைமோதியது. சிவா ஒரு போர்டு வைத்திருந்தார். இயந்திரம் தொடாத, கலப்படம் இல்லாத 100% இயற்கையான ஜூஸ் உங்கள் கண் முன்னே கைகளால் பிழிந்து தரப்படும். வடிவேலு அண்ணாச்சி கல்லாவில் அமர்ந்து பணத்தை எண்ணிக்கொண்டே சொன்னார். சிவா, நீ சொன்னது கரெக்ட். அவன் ஆடம்பரத்தை நம்பினா நாம இயல்பை நம்பினோம். அந்த சில கதை மாதிரி அவன் வாங்கின மிஷினே அவனுக்கு சுமையாயிடுச்சு. Viyabara Methai விதி 3. எந்த ஒரு பொருளை வாங்கும் போதும் அதன் விலை சீட்டை மட்டும் பார்க்காதே, அதாவது பிரைஸ் டாகை மட்டும் பார்க்காதே. அதை வாழ்நாள் முழுவதும் பராமரிக்க தேவைப்படும் மறைமுக செலவை, அதாவது ஹிடன் காஸ்டையும் கணக்கிடு. அதுவே உன் லாபத்தை தீர்மானிக்கும்.
இந்த கதையின் அடுத்த பகுதியை தவற விடாதீர்கள். இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், பெல் ஐக்கானை பிரஸ் செய்யுங்கள்.